வணக்கம். இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா கேப்டன் மறைந்த கேப்டன் அவர்களுக்கு உடல்நிலையில என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது, இவ்வளவு தூரத்துக்கு மோசமானதுக்கு காரணம் என்னென்னங்களாம்ங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அவருக்கு இவ்வளோ வியாதிகள் இருந்தது. அதாவது முதல்ல என்ன சொன்னாங்க, அவருக்கு தைராய்டு இருக்குது, இந்த இடத்துல அவ்வளோ காலம் வீங்கி இருந்திருக்கும், தைராய்டு இருக்கும் அப்படின்னு தைராய்டு இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. கிட்னி ஃபெயிலியர்னு சொன்னாங்க, ஹார்ட்டு ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னாங்க. இப்படிங்கிறத ஸோ எல்லாமே சொன்னாங்க. பட் எதுவுமே நமக்கு அஃபிஷியலாக எதுவுமே தெரியல. ஏன்னா இப்போ ரஜினி அவர்கள்லாம் அவரே சொன்னார். ரஜினி வந்து அவர் யாருமே பெரும்பாலும் யாருமே சொல்ல மாட்டாங்க. நடிகர்கள் பார்த்தீங்கன்னா அதை வெளியே தெரியவிடாதுன்னு நினைப்பாங்க. ரஜினி அவர்கள் சொன்னார். பட் கேப்டனுக்கு இவ்வளவு உடம்புல பிரச்சனைகள் இருந்தது இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பட் வெளியே எதுவுமே தெரியல. எப்போ வெளியே தெரிஞ்சுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவர் மியாட் மருத்துவமனையில கேப்டன் அவர்கள் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. அது சம்பந்தமா மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அப்போ அவர் உடல்நிலை குறித்து அவர் சொல்றாரு, அவருக்கு வந்து சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சிருக்கிறதுனால அது சம்பந்தமாகவும் டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. ஸோ ட்ரீட்மெண்ட் நல்லா போயிட்டு இருக்கு, அவர் நல்லா ஸ்டேபிளாக தான் இருக்கிறாருங்கிற மாதிரி அவர் ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்றாரு. அப்பந்தான் முதல் முதலா நமக்கு தெரியுது இவ்வளவு நாள் இருக்குது, அவர் கிட்னி டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க எல்லாமே சொன்னாங்க. பட் அஃபிஷியலாக சொல்லலாங்க இந்த இடத்துலையும். பட் அப்பதான் நமக்கு தெரிஞ்சுது, ஓ கேப்டனுக்கு வந்து கிட்னி டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது விஷயம் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி நம்ம தேமுதிக தலைமை நிலைய செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏ கேப்டன் அவர்களின் உண்மை விசுவாசியுமான பார்த்தசாரதி அவர்கள் வந்து சினிமா விகடன் யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுக்குறாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரை அவர் நல்லா தான் இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு சின்னதாக ஒரு ஆப்ரேஷன் பண்ணோம், ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து ஆக்சுவலாக அதை வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் தான் நாங்கள் பண்ண வேண்டியது. அதை வந்து நாங்கள் வந்து சிங்கப்பூர், இங்கே நிறைய விஐபிஸ் வந்ததுனால, முக்கிய தலைவர்கள் வந்ததுனால நாங்கள் அதை சிங்கப்பூருக்கு மாற்றினோம். அப்போ வந்து ஒரு லைட்டாக ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்தது. ஹார்ட்ல இருந்து பிளட்டு லீக் ஆகி அவர் எப்படி மண்டையில் அப்படி கை காட்டுறாரு. ஸோ அந்த இதுல இருந்து தான் வந்து அவருக்கு பேச முடியாம கொஞ்சம் பேச்ச கஷ்டப்படாத மாதிரி ஆச்சு அப்படிங்கிறாரு. இது வந்து எங்களுக்கு இவ்வளவுதான் தெரியும், மிச்சது வந்து ஃபேமிலிக்கும் ஃபேமிலி டாக்டருக்கும் இதான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதுல இருந்து தான் அவர் வந்து கொஞ்சம் பேச்ச கஷ்டப்பட்டதுக்கு கஷ்ட கஷ்ட பேச்சு வந்து வராம போனது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு பேசுனது, அதெல்லாம் அந்த பிரச்சனை தான். அந்த ஒரு சின்ன அந்த ஆப்ரேஷன் கொஞ்சம் தப்பா போனது, மிஸ்டேக் ஆனது தான் காரணம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் தான் அவர் ரொம்ப கொஞ்சம் உடம்பு முடியாம போனது அப்படிங்கிறதையும் அவர் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாரு. இவ்வளவு தூரத்துக்கு ஒரு மனுஷன் முடியாம போறணும்னா என்ன காரணங்கள் பார்த்தீங்கன்னா, எதிரிகளால் வீழ்த்தப்பட்ட தலைவன் அல்ல என் தலைவன், என் தலைவன் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவன் தான் என் தலைவன் கேப்டன் அவர்கள். எவ்வளவு துரோகம் தெரியுமா? அதாவது ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா அவரோட கல்யாண மண்டபத்தை இடிச்சாங்க.
அப்பவே அவர் சுக்குநூறா போயிட்டாரு. அப்பவே அவர் ஒரு பேட்டிங்ல சொல்லியிருந்தாரு, இந்த கல்யாண மண்டபத்தோட மதிப்பு பார்த்தீங்கன்னா எழுபதுல இருந்து எண்பது கோடி இருக்கும், ஆனா எனக்கு எட்டு ஒன்பது கோடி தான் அவங்க எனக்கு வந்து ஒரு நஷ்ட ஈடா கொடுத்தாங்க. அப்பவே அந்த காலத்திலேயே ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு அந்த எழுபது கோடினா இப்ப இப்ப என்னோட மதிப்பு எவ்வளவு இருக்குன்னு பாத்துக்கோங்க, நான் அதை பத்தி நான் எதுவுமே நினைக்கல, அந்த மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாரு. அது மட்டும் இல்ல, அந்த மண்டபம் இடிச்சது மட்டும்தான் துரோகமானா அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் அவர் எதிர்கட்சி தலைவர் ஆகுறாரு. அதுக்கப்புறம் ஒரு சண்டை வருது சட்டசபையில, அப்போ அவருடைய எம்எல்ஏக்களை இந்த பக்கம் கொண்டு வராங்க, அப்படி ஒரு துரோகம் பண்ணாங்க. அவரை வந்து பேரை கெடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ ப்ரெஸ், அதாவது மீடியாக்க வச்சு அதை பண்ணாங்க. உங்களுக்கே தெரியும், அதாவது அவர் எந்த ப்ரெஸ் மீட்டுக்கு போனாலும் அவரை வந்து கோவப்படுற, எவ்வளோ கோவப்பட்டிருப்பாரு. அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்த காலத்துல எவ்வளவு கோபங்களை அவர் படுற அளவுக்கு எவ்வளவு கேள்விகளை கேட்டிருப்பாங்க தெரியுமா? அது வந்து ரொம்ப இன்னைக்கு வந்து ஜெயா டிவி வந்து அவர் இறந்திருக்கிறாருன்னு சொல்லி கேப்டன் அவர்களுக்கு இறுதி அஞ்சலி, இறுதி ஊர்வலம் அப்படி எல்லாத்தையும் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவர் இருக்கும்போது அவரை என்ன பாடா பண்ண ஜெயா டிவி வந்து உண்மையிலேயே சொல்லணும்னா அவரை வந்து அவரே நிறைய பேட்டியில சொல்லியிருப்பாரு, ஜெயா டிவி தானே நீங்க, ஜெயா டிவி தானே, இதை அங்க போய் கேட்பீங்களா, அங்க போய் கேட்பீங்களா அப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்டிருப்பாரு. இன்னைக்கு அவரு இதுக்கப்புறம் இப்படி பண்றாங்க என்னன்னு தெரியல. உங்களுக்கே போடுற உங்களுக்கே ஒரு மனசாட்சி ஒண்ணு, அன்னைக்கு நீங்க எப்படி டேமேஜ், அன்னைக்கு அவர் ஒரு ஒரு இதாகிறதுக்கு ஜெயா டிவியும் காரணம், மீடியாவுக்களும் காரணம். அப்படி அவரை வந்து என்னன்னா ரொம்ப ஒரு டேமேஜ் பண்ணாங்க, மீம்ஸ்ல அவரை டேமேஜ் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து அப்பெல்லாம் வந்து அந்த சோசியல் மீடியா வந்து பெருசா ஆக்டிவேட் கிடையாது. நீங்க இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு டு பதினாறு காலகட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வருது, ஃபேஸ்புக் வருதுன்னு நினைக்கிறேன், சின்ன மொபைல், நோக்கியா மொபைல், அந்த மாதிரி மொபைல் அப்பதான் ஒரு தகவல் தொழில்நுட்பம் வந்து கொஞ்சம் வளர்ற காலம். இந்த மாதிரி நேரத்துல வந்து கேப்டனுக்கு ஒரு அநீதி நடந்திருந்தது. அப்போ ஒரு எதிர்கட்சி தலைவர் இருக்கிற மாதிரி இப்போ இருந்து அவரை இந்த மாதிரி மீடியாக்கள் பண்ணியிருந்தா கண்டிப்பா எல்லாரும் கேள்வி கேட்டிருப்பாங்க. அப்போ வந்து ஒரு இல்லாததுனால அந்த மாதிரி கண்டிப்பா பார்த்துட்டு சும்மா இருந்திருக்க மாட்டாங்கன்னு நான் உறுதியா நம்புறேன். ரெண்டாவது, அவர் எம்எல்ஏக்கள் பாத்தீங்கன்னா நம்ம அருண் பாண்டியன் நடிகர்லாம் பாத்தீங்கன்னா, அதாவது அவர் கூட இருக்கிறவங்கள, கூட ரசிகர் மன்ற தலைவரா இருந்தவங்களெல்லாம் எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்தாருங்க. அவங்களுக்கு இவங்க பண்ணதெல்லாம் நிறைய துரோகம் தான். அருண் பாண்டியன்லாம் பாத்தீங்கன்னா அவர் கேப்டன் வந்து அவர் ப்ரொடியூஸ் பண்ண படத்துலலாம் அவர் நடிக்க வச்சிருந்திருப்பாரு, நீங்க அதெல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆஹ் அப்படி இருந்து அவர் நல்லா பாத்துக்கிட்டாரு. அவரு கடைசி ஒரு துரோகம் பண்ணிட்டு அங்க போய் சேர்ந்து அப்புறம் இப்ப அவரு அரசியல்ல இல்ல, அது வேற விஷயம். தென் மாப்பாய் பாண்டியராஜன் ஆகட்டும், சேலம் எம்பி எஸ் ஆர் ப பார்த்திபன் அவராகட்டும், கொடாரா முன்னாள் கொடாரா சந்திரகுமார் அவராகட்டும், இப்படி எல்லாருமே வந்து அவருக்கு துரோகம் பண்ணிட்டு தான் இன்னைக்கு வந்து அவங்க வந்து அவர் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அன்னைக்கெல்லாம் நீங்கெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கூட இருந்திருந்தீங்கன்னா அவர் இன்னும் தெம்பா இருந்திருப்பாரு. எப்படி போனாங்கன்னு எனக்கு தெரியலங்க. என்னதான் நீங்க ஒரு பணத்தாசை கொடுத்து போனாலும் எப்படி இவர் ஒரு இந்த மாதிரி ஒரு நல்ல மனசை விட்டு நீங்க எப்படி போக முடிஞ்சுது? ரெண்டாவது, அவரே ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு, எல்லா எம்எல்ஏயும் எடுத்துக்கோங்க, அதால மக்களுக்கு நன்மை நடந்ததுன்னா நானே அனுப்பி வைக்கிறேன், இருக்கிற எம்எல்ஏக்களும் எனக்கு இந்த எதிர்கட்சி தலைவர் எதுவும் போஸ்ட் வேண்டாம், எல்லாத்தையும் நீங்களே எடுத்துக்கோங்க, இருக்கிற எம்எல்ஏக்களும் வேணா நான் அனுப்பி விட்டுறேன், இதால மக்களுக்கு நல்லது நடந்தா அது எனக்கு போதும் அப்படி அந்த அளவுக்கு ஒரு மனுஷனை நோகடிச்சிருக்கிறாங்க. இந்த மீடியா எத்தனை துரோகங்கள்ங்க, ரெண்டு கட்சியுமே சரி, ரெண்டு கட்சியுமே பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னன்னா, ரெண்டு கட்சி பொறுத்தவரை என்னன்னா, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடணும், ஊடையில யாரும் வந்துடக்கூடாது, அப்படி வந்தா நம்ம கூட்டணியில இருக்கணும், இல்லைன்னா அவனை டேமேஜ். அந்த விஷயத்துல அவங்க ஆஹ் நம்ம போட்டி வந்து நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளதான் இருக்கணுமே தவிர மூணாவது யாரும் வந்துடக்கூடாது. அந்த விஷயத்துல அவங்க தெளிவாவே இருந்தாங்க, இருந்துட்டு இருக்கிறாங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிற விரும்புறேன். இவ்வளவு உங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு ஆயிரம் ரூபாயோ இல்லை ஒரு பத்தாயிரம் ரூபாய் யாராவது ஏமாத்திட்டாங்க, இல்லை யாராவது உங்க உங்ககிட்ட இருந்து திருடிட்டாங்கன்னா உங்களோட அந்த வலி எவ்வளவு இருக்கும். இவ்வளவையும் இவ்வளவு வலியும் வச்சுக்கிட்டு ஒரு மனுஷன் வாழ்ந்துருக்கிறான்னா என்ன சொல்றது? மண்டபத்தை இடிச்சீங்க, கட்சியை எம்எல்ஏக்களை பிரிச்சீங்க, கட்சியை வந்து அதாவது அவரை பத்தி கேப்டனை பத்தி தப்பு தப்பான நியூஸை வந்து தொலைக்காட்சியில ஒளி ஒள ஒளிபரப்பு பண்ணீங்க. எவ்வளவு தூரத்துல அவரை டேமேஜ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துலயும் டேமேஜ் பண்ணீங்க. இவ்வளவு வலியை தாங்கிட்டு ஒரு மனுஷன் வந்து வாழ்ந்துருக்கிறான்னா என்னத்த சொல்லணும்? அவ்வளவு அதெல்லாம் இப்ப நம்ம நினைக்கும் போதே சார் இவ்வளவு கொடுமைகள் அவ்வளவு நடந்திருக்கா, அப்போ அவரை கேட்க யாருமே இல்லையே, அப்போ நம்ம வந்து அவருக்கு வந்து மதிப்பு கொடுக்கல. இது மக்களையும் நம்ம குறை சொல்லணும் தான் செய்யணும். நல்லா தலைவரை வந்து நம்ம உண்மையிலே இழந்துட்டோம். இந்த மாதிரி ஒரு தலைவர், மக்களுக்கான ஒரு தலைவரை இழந்துட்டோம். அவரை வந்து பாக்குறவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா அவர் வந்து எப்ப பார்த்தாலும் அவர் என்ன கேட்பாருன்னா, ஃபர்ஸ்ட்டு சாப்பிட்டியா அப்படின்னு தான் கேட்பாராம். போய் சாப்பிட்டு வா, சாப்பிட்டு வாங்க பேசலாம். இதே தான் பத்திரிகையாளரும் சொல்றாங்க. பத்திரிகையாளர் அவங்களோட பேட்டிகளை சொல்றது இதே தான். நாங்கள் போனோம்னா ஃபர்ஸ்ட் எங்களை இன்டர்வியூ கூட எடுக்க விட மாட்டாரு. மணி பன்னெண்டரை ஆயிடுச்சா, சரி நீங்க போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் வாங்க அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஃபர்ஸ்ட் போறேன்னா அவரை போய் பார்க்க போறாங்க, ஃபர்ஸ்ட் போறாங்கன்னா சாப்பாடு தான். எல்லாரும் அதான் சொன்னாங்க. இப்படி வாழும் காலத்துல ஒரு வள்ளலா இருந்திருக்கிறார். இப்பவுமே பாத்தீங்கன்னா அவரோட அஞ்சலி செலுத்த வர்றவங்க கோயம்பேட்டில் அவரோட மண்டபத்துல அஞ்சலி செலுத்த வர்றவங்க வந்து இப்பவும் அவங்களுக்கு வந்து மதிய உணவு வந்து அன்னதானம் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஒரு மீம் பார்த்தேன், அவரோட உடல் இருக்குது, எல்லாரும் அஞ்சலி செலுத்த வர்றாங்க. அந்த மீம் வந்து போட்டிருக்குது, வந்தவங்க எல்லாரும் சாப்பிட்டாங்களான்னு கேளு. ஸோ அவர் வந்து ஆனால் யாருமே பசியா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சவர் அவரு. ஆனா அவருக்கான உரிய அங்கீகாரம் வந்து மக்கள் கொடுக்கலன்னு சொல்லலாம். அதுக்கு இந்த மீடியாக்கள் அவரை வந்து ஒரு டேமேஜ் பண்ணதும் ஒரு ரீசனா நான் சொல்லுவேன். அவர் தனியா நின்றிருந்தாருன்னா கண்டிப்பா ஜெயிச்சிருக்கலாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட்டணி இல்லாம ஒருவேளை தனியாவே கடைசி வரை இப்ப நாம் தமிழர் கட்சி தனியா நிக்கிறாங்களா, அதே மாதிரி இவர் தனியாவே நின்றிருந்தாருன்னா கண்டிப்பா ஓரளவு மேல வந்திருப்பாருன்னு நான் உறுதியா நம்புறேன். சிஎம் ஆக வேண்டியவர்.
இதாகினாரு. பட் அவங்க ஃபேமிலி எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்க ஒய்ஃப் பிரேமலதா எல்லாம் அவங்க மேடம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவரை வந்து நல்லாவே கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. நீங்கள் அந்த லாக்டவுன் ஒட்டி கோவிட் கோவிட் ஒட்டி பார்த்துருப்பீங்க, அவருக்கு வந்து ஷேவ் பண்ணி விட்டாங்க, டை அடிச்சு விட்டாங்க, நகத்தெல்லாம் கட் பண்ணி விட்டாங்க. அப்படிலாம் வந்து யாருமே அவ்வளோ கேர் எடுத்து பார்ப்பாங்களான்னு எனக்கு தெரில. நம்ம அதெல்லாம் சினிமாவில் பார்த்துருப்போம். பட் இது நிஜத்தில் அவங்க எல்லாமே பண்ணாங்க. நிறைய விஷயங்கள் அவங்க குடும்பத்தில் எல்லாரும் சூப்பராகவே அவரை கவனிச்சுக்கிட்டாங்க. பட் என்ன அவங்க மேலே ஒரு சின்ன விமர்சனம் இருந்தது அப்படின்னா, அவரை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் பதினாலுல ஒரு பொதுக்குழு நடந்தது. அவரை அன்னைக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. நிறைய இடத்துல அவரை அழைச்சிட்டு வந்தாங்க. பட் அன்னைக்கு நிலைமையில அவர் கொஞ்சம் மோசமாக தான் இருந்தார். அதை பார்த்து நிறைய பேர் கண்ணீர் வடிச்சாங்க. இந்த நிலைமையில கொண்டு வரணுமா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. இயக்குனர் பாண்டியராஜ் கூட அவர் கேட்டார், அவரை ஓய்வு எடுத்துக்க விடுங்க. அதுக்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்கன்னா, நாங்க எங்களுக்கு தெரியும் கேப்டனை பார்த்துக்கிறதுக்கு, நீங்க உங்க இதை பாருங்க. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல, பிரேமலதா அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன சொல்றாங்கன்னா, பத்திரிகையாளர் வந்து பயங்கரமா விமர்சனம் பண்ணி, அதாவது நல்லா இருந்த மனுஷனை ஒரு மாதிரி, நான் அதை சொல்லக்கூட விரும்பல, அவரு இந்த மாதிரி உடம்பு முடியாம இருக்கிறாரு, அந்த நேரத்துலயே அவங்க தப்பு தப்பான நியூஸை போடுறாங்க, அதனாலதான் நான் அவரு கூட போட்டோ எடுத்து போட்டேன். இதை கூட நாங்க வந்து கேப்டனா காட்டுறது கூட வந்து இவங்க வா ஊர்வாயை அடைக்கணும். அவங்க அது கூட சொன்னாங்க. ரஜினி ஒரு பேட்டியில சொன்னாரு, ஊர்வாயெல்லாம் அடைக்க முடியாது, அதையும் அவங்க சொன்னாங்க அந்த இதுல. அதனாலதான் நாங்க வந்து தொண்டர்களுக்கு விருப்பத்துக்காக தான் வந்து அழைச்சிட்டு வந்தேன் அப்படின்னாரு. ஆனா அவங்க என்ன செஞ்சிருந்திருக்கலாம் அப்படின்னா, இப்ப வந்து நிறைய இடத்துல இப்ப வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமா இருக்கு. இப்ப நீங்க அவங்க கேப்டன் அவர் வீட்டுல இருந்தே உங்க கட்சி மண்டபத்துல அந்த ஆபீஸ்ல வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா காட்டியிருந்திருக்கலாம். அந்த ஒரு விஷயம் அவங்க பண்ணியிருந்திருக்கலாம். அது ஏன்னா அவர் வேஸ்டா அவர் உடம்புல அலைய வச்சிருந்திருக்க அந்த ஒரு ஒரு விமர்சனம் அவங்க மேல இருந்ததை தவிர மற்றபடி அவங்க பார்த்துக்கிட்டதுல யாருமே எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. அந்த விஷயத்தை தவிர்த்திருந்தா நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுது. ஏன்னா அவங்க சிங்கம் மாதிரி ஒரு பார்த்தவரை அப்படி உடம்பு முடியாம பார்க்கும்போது அவங்க பார்த்த எல்லாருக்குமே கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு மனுஷன்தான். என்ன சொல்றது, பதிவோட இறுதியா என்ன சொல்றது அப்படின்னா, ஒரு தலைவர் வந்து நல்லா வாழ்ந்தாரு, பட் ஒரு துரோகத்தால ஒரு வீழ்ந்தாரு. இவ்வளவு பெரிய துரோகத்தை தாங்கிட்டு இருந்திருக்கிறாருன்னு தான் சொல்லணும். கண்டிப்பா அவருக்கு வந்து தமிழக அரசு வந்து உரிய மரியாதை கண்டிப்பா செலுத்துனாங்க. அவருக்கு வந்து குடும்பத்தை சார்பா என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, மணிமண்டபம் அமைக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க தென் சென்னையில. அப்புறம் மதுரையில வந்து அவருக்கு வந்து ஒரு வெண்கல சிலை வந்து அமைக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது அந்த மாநகராட்சியில கூட தீர்மானம் நிறைவேற்ற போறாங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அது அந்த மதுரை மேயர் அவர்கள் வந்து முடிவு எடுக்கிறங்கிற மாதிரி அது மாணிக்க தாகூர் அந்த எம்பி வந்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதுக்கு வந்து மதுரை மாநகராட்சியில கூடி நாங்கள் பேசி செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நடிகர் சங்கத்தில் வந்து அவரோட நடிகர் சங்கத்துக்காக பாடுபட்டவர், நடிகர் சங்கத்துலேருந்து பாதி பேர் வரவே இல்லை அவரோட இறுதி உலகத்தில், அந்த அளவுக்கு தான் இருந்திருக்குது. ஸோ அவர் இப்போ கூட என்ன சொல்கிறாங்கன்னா, நடிகர் சங்கத்தில் வந்து அவரோட அந்த கட்டடம் கட்டிட்டு வராங்க, அதில் வந்து அவர் பேரை வைக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வச்சா கண்டிப்பாக அவருக்கு உண்மையான ஒரு தலைவனுக்கு வரலாறு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தலைவன் இருக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ வந்து அவரை வந்து vijayakanth எதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அவர் தான தர்மத்தை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ நிறைய உங்களால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுங்க. நிறைய பேருக்கு சாப்பாடு இல்லாதவங்களுக்கு, எப்படியும் ரோட்டில் நிறைய பேர் சாப்பாடு முடியாமல் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு நாள் வருஷத்தில் ஒரு நாள் நீங்கள் ஒரு ஒரு நாள் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா கூட அவர்கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிட்டதுன்னா அந்த அன்னதானம் பண்ணுறது தான். அதுதான் நம்ம சொல்லணும். அவ்வளோதாங்க.